ஆஸ்திரேலியாவுக்கு ஆப்பு வைத்த அதிரடி மன்னன். இங்கிலாந்து அசால்ட் வெற்றி, தொடர் சமன். ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மோதிய இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் லியாம் லிவிங்ஸ்டன் அதிரடி ஆட்டமாடினார். பந்துவீச்சிலும் அவர் சிறப்பாக செயல்பட்டார். அவரது ஆல்ரவுண்ட் ஆட்டத்தால் இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து அணிகள் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் விளையாடி வருகின்றன. இந்த தொடரின் முதல் போட்டியில் ஆஸ்திரேலியா வெற்றி பெற்ற நிலையில் இரண்டாவது போட்டியில் நிச்சயம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற நிலையில் இங்கிலாந்து அணி களமிறங்கியது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஆஸ்திரேலிய அணியின் முதல் நான்கு பேட்ஸ்மேன்கள் அதிரடியாக ஆடி ரன் குவித்தனர். ஆல்ரவுண்டர் மேத்யூ ஷார்ட் துவக்க வீரராக களமிறக்கப்பட்டார். அவர் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி எட்டு ரன்கள் சேர்த்தார். இந்த போட்டியில் கேப்டனாக செயல்பட்ட டிராவிஸ் ஹெட் பதினான்கு பந்துகளில் முப்பத்தி ஓரு ரன்கள் சேர்த்து அதிரடி காட்டினார். இளம் வீரர் ஜேக் ஃப்ரேசர் முப்பத்தி ஓரு பந்துகளில் ஐம்பது ரன்கள் சேர்த்தார். அவர் நான்கு ஃபோர் மற்றும் இரண்டு சிக்ஸ் அடித்து இருந்தார். இதற்கு முந்தைய போட்டிகளில் துவக்க வீரராக அவர் சரியாக ஆடாத நிலையில் இந்த போட்டியில் அவர் அதிரடி ஆட்டமாடி தனது ஃபார்மை நிரூபித்தார். நான்காம் வரிசையில் இறங்கிய ஜோஸ் இங்கிலீஷ் இருபத்தி ஆறு பந்துகளில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் சேர்த்தார். அதன்பின் மார்கஸ் ஸ்டானிஸ் இரண்டு ரன்களும் டிம் டேவிட் ஒரு ரன்னும் மட்டும் எடுத்து ஆட்டமிழந்தனர். கடைசி நேரத்தில் கேமரான் கிரீன் எட்டு பந்துகளில் பதிமூன்று ரன்களும் ஆரோன் ஹார்டி ஒன்பது பந்துகளில் இருபது ரன்களும் எடுத்தனர். ஆஸ்திரேலிய அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்திருந்தது இங்கிலாந்து. இங்கிலாந்து அணியில் பிர்டன் கார்ஸ் இரண்டு விக்கெட்டுகளும் சாம் கர்ரன் மற்றும் அதில் ரஷீத் தலா ஒரு விக்கெட்டும் வீழ்த்தினர். லியாம் லிவிங்ஸ்டன் மூன்று ஓவர்களில் பதினாறு ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அடுத்து நூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் என்ற இலக்குடன் இங்கிலாந்து அணி ஆடத் துவங்கியது. அந்த அணியின் துவக்க வீரர் ஃபில் சால்ட் அதிரடியாக ஆடி வந்தார். மறுபுறம் will Jakes பன்னிரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். ஜோர்தன் காக்ஸ் டக் அவுட் ஆனார். ஃபில் சால்ட் இருபத்தி மூன்று பந்துகளில் முப்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தார். நான்காம் வரிசையில் இறங்கிய லியம் லிவிங்ஸ்டன் நாற்பத்தி ஏழு பந்துகளில் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தார். அவர் ஆறு ஃபோர் மற்றும் ஐந்து சிக்ஸ் அடித்திருந்தார். அவருடன் ஜோடி சேர்ந்து அதிரடி ஆட்டம் ஆடிய ஜாக்கப் பெத்தேல் இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி நான்கு ரன்கள் சேர்த்தார். அவர் நான்கு ஃபோர் மற்றும் மூன்று சிக்ஸ் அடித்திருந்தார். சரியாக நூற்று தொன்னூற்று மூன்று ரன்கள் எடுத்த நிலையில் லிவிங்ஸ்டன் எண்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். அதற்கு அடுத்த பந்திலேயே பிரிட்டன் கார்ஸ் அவுட் ஆனார். எனினும் பத்தொன்பதாவது ஓவரின் முடிவில் நூற்று தொன்னூற்று நான்கு ரன்கள் இலக்கை எட்டியது இங்கிலாந்து. ஆஸ்திரேலியாவை மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தியது இங்கிலாந்து. ஆஸ்திரேலிய அணியின் மேத்யூ ஷார்ட் அபாரமாக பந்து வீசி மூன்று ஓவர்களில் இருபத்தி இரண்டு ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அவர் சிறப்பாக பந்து வீசி இருந்தாலும் இங்கிலாந்து அணி ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது. இதன் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரில் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய அணிகள் ஒன்றுக்கு ஒன்று என சமநிலையில் உள்ளன. மூன்றாவது போட்டியில் வெற்றி பெறும் அணி தொடரை கைப்பற்றும்.